அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா சூப்பரான பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த பூமிக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி வருங்க. ப்ளைன் பூமி. இந்த பூமி எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு எல்லாருக்குமே வந்து இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. நல்ல ஒரு அருமையான பூமிங்க. இந்த பூமி சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குங்க. இந்த பூமியிலேருந்து பார்த்திங்கன்னா குடிமங்கலம் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் வருங்க. நல்ல ஒரு சூப்பரான லேண்டுங்க. பாருங்க, இந்த ப்ளைனாக தெரியுது பாருங்க, இதுதான் லேண்டு. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் வந்து நம்ம லேண்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. பாருங்க, நல்லா பொள்ளாச்சி ஏரியாவாட்டு இருக்குது பாருங்க, ஜம்முன்னு. நிறையா பேர் பொள்ளாச்சியில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த லேண்டு கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. இது பொள்ளாச்சி மாதிரிக்கே தான் இருக்குதுங்க. ஏரியா பாருங்க, சுற்றியும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். சூப்பரான பூமிங்க. டாக்குமெண்ட்டு எல்லாமே லீகல் படி தெளிவாக இருக்குங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான செம்மண்ணுங்க. இதில் ஈபி, கிணறு, போர் எதுவும் கிடையாதுங்க. வெறும் பிளைன் பூமி மட்டும்தானுங்க. பிஏபி மட்டும்தான் இருக்குங்க. இதோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க, ஒரு ஏக்கராங்க. இந்த பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் கிடையாதுங்க. ஒரு சில ப்ராப்பர்ட்டி மட்டும்தான் இருக்குதுங்க. இதை பார்க்கணுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.